உடுமலை அருகே வனப்பகுதியில் சாலை அமைப்பதற்கு வனச்சரகர் இடையூறு, மலைவாழ் மக்கள் குற்றச்சாட்டு. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள திருமூர்த்தி மலையிலிருந்து குருமலை, குழிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு மலை கிராமங்களுக்கு சாலை வசதி இல்லாத காரணத்தால் உடல்நலம் பாதிக்கப்பட்டோர் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வனப்பகுதியில் இருந்து அட்டக்கட்டி ஆழியார் வழியாக சுமார் நூறு கிலோமீட்டர் தூரம் வாகனத்தில் பயணித்து மருத்துவமனை அடைய வேண்டியுள்ளது. இந்த நிலையில் மிகவும் அவசரமான நேரத்தில் கரடு முரடான பாதையில் தொட்டில் கட்டி கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நோயாளிகளை மலைவாழ் மக்கள் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு பல கிலோமீட்டர் தூரம் கொண்டு வருகின்றனர். அப்போது ஒரு சில நேரங்களில் உயிர் இழப்புகளும் ஏற்பட்டுள்ளது. இதனால் திருமூர்த்தி மலையில் இருந்து குழிப்பட்டி வரை சாலை வசதி வனப்பகுதியில் அமைக்க வேண்டும் என கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தலைவர் வனப்பகுதியில் சாலை அமைக்க அனுமதி வழங்கினார். இந்த நிலையில் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு மலைவாழ் மக்கள் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த உடுமலை வனச்சரகர் சிவக்குமார் சாலை அமைக்கக்கூடாது, மத்திய அரசுக்கு நாங்கள் கடிதம் அனுப்பியுள்ளோம், கடிதம் வந்த பின் சாலை அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். மலைவாழ் மக்கள் தரப்பில் மத்திய அரசுக்கு அனுப்பிய கடிதம் தாருங்கள் என கேட்டால் கடிதம் தரப்படவில்லை. மேலும் மலைவாழ் மக்களை அச்சுறுத்தும் விதமாக பாதை அமைப்பதற்காக சாம்பல்மேடு நாகராஜன் என்பவர் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்துள்ளார். மேலும் மூர்த்தி என்பவரை தேடி வருகிறார். அவர் கிடைக்காத நிலையில் அவரது மகனை தொடர்ந்து வனச்சரகர் மிரட்டி வருகின்றார். எனவே சம்பந்தப்பட்ட வனத்துறை உயர் அதிகாரிகள் பாதை அமைக்க இடையூறு செய்தும் மலைவாழ் மக்கள் மீது பொய் வழக்கு போட்டு வரும் உடுமலை வனச்சரகர் சிவக்குமார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மலைவாழ் மக்கள் வலியுறுத்தினர். தவறும் பட்சத்தில் மீண்டும் மலைவாழ் மக்கள் முற்றுகை போராட்டம், காத்திருப்பு போராட்டம் என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர்.
மணிகண்டன், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாநில குழு உறுப்பினர். திருமூர்த்திமலை முதல் குருமலை வரை சாலையை அமைக்க தமிழக அரசு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சம் ஒதுக்கீடு செய்து பணியாணை வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் திருமூர்த்திமலை முதல் குருமலை வரை சாலை அமைக்கும் பணி தொடர்ந்து பதினஞ்சு நாட்களாக நடைபெற்று வந்தது. அப்போது வனத்துறையினர் அறிந்தும் எந்த நடவடிக்கையும் இடையூறும் செய்யவில்லை. பதினைந்து நாட்கள் கழித்து வனத்துறை வனத்துறை அலுவலர்கள் வந்து சாலை வேலை நடைபெறும் இடத்தில் வந்து வேலை செய்பவர்களை மிரட்டியும் அச்சுறுத்தியும் தொடர்ந்து வந்தனர். சுமார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் சாலை வேலை செய்ததாக சாமல்மேடு பகுதியை சேர்ந்த நாகராஜ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மூர்த்தி என்பவரை தேடி வருகின்றனர். மூர்த்தி கிடைக்காததால் அவருடைய மகன் விஷ்ணுராஜை கையுங்கால்களை கட்டி ஒன்பதாறு செக் போஸ்ட் வாகன வனத்துறை வாகன சோதனை சாவடிக்கு அழைத்து சென்று அவரை தக தகாத வார்த்தையில் திட்டியும், அப்பா எங்கே எங்கே என்று கூறாவிட்டால் உன் மீது கஞ்சா வழக்கு போட்டு விடுவேன் என்று வனத்துறையினர் மிரட்டி வந்தனர்.
சாலை வேலை செய்த மலைவாழ் மக்கள் சங்கத்தை சார்ந்த நான்கைந்து பேர் மீது பொய் வழக்கு போட போடப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இவ்வாறு வனத்துறை அலுவலர் சிவகுமார் அவர்கள் பொய் வழக்குகளை மக்கள் மீது தொடர்ந்து போட்டு வருகின்றார். என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
வணக்கம், என் பேர் செந்தில்குமார். இந்த நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்களுங்க. நாங்கள் வந்து மலைவாழ் மக்களாக வந்து பிறந்ததே வந்து ரொம்ப ஒரு கொடூரமாக நினைக்கிது இந்த வனத்துறை உடுமலை வனச்சரக அதிகாரிகள் வந்து ரொம்ப கொடுமையாக நினைக்கிறாங்க எங்களை வந்து. எங்களுக்கு வந்து தேவையானது வந்து ஒரு அடிப்படையான விஷயத்தை தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு வந்து ஒரு சாலை அமைச்சு கொடுத்தா எங்கள் குழந்தைங்களையும் ஒரு மருத்துவ தேவைக்கு பயன்படுத்திக்கலாம்னு தான் சாலையை கேட்குறோம். அதை வந்து இந்த உடுமலை வனத்துறை அதிகாரி வந்து தொடர்ந்து எங்களை வந்து தடுத்து ரொம்ப தொந்தரவாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த வனத்துறையின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து எங்களை வந்து மே மேலும் வந்து எங்களுக்கு இந்த ரோடு வசதி ஏற்படுத்தி தருமாறு மிக தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கிறோம். தொடர்ந்து வனத்துறை வந்து தொந்தரவு பண்ணி பொய் வழக்கு போடுறது வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா பொய் வழக்கு போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த வனத்துறை அதிகாரி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.